வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, கீர் பாக்ஸில் வந்து பேக் பிளேட்டில் ஆயில் லீக் ஆகுதா, கிளைடு சீல் ஆயில் லீக் ஆகுதான்னு ஒரு சில பேர்த்துக்கு தெரியாதனால பேக் பிளேட்டில் லீக் ஆனாவே கிளைடு சீல் போயிடுச்சுன்னு சொல்லிட்டு எங்களுக்கு கால் பண்ணுறாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு ஒரு சில பேர்த்துக்கு நம்ம டவுட் சொன்னாலும் அவங்க வந்து கன்ஃபியூஸ் ஆகிறதுனால நான் இப்போ உங்களுக்காக ஒரு வீடியோ போட்டு போட போகிறேன். நான் அந்த வீடியோவில் நான் என்ன சொல்ல போகிறேன்னா, பேக் பிளேட் எது, கீர் பாக்ஸில் எப்படி லீக்கேஜ் ஆகுங்கிறத பற்றி நான் அதில் எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போவோம்.
இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல பாருங்கள், லீக்கேஜின்னு சொல்லிட்டு ஒருத்தர் வந்து கீர் பாக்ஸை கழட்டுறேன்னு சொன்னா அப்படி இல்லைங்க, அது வந்து பேக் பிளேட்டில் தான் லீக்கேஜ். இப்போ காட்டுற இடம் பேக் பிளேட் லீக்கேஜிங்க. கிளைடு சீல் லீக்கேஜ்னால் பாருங்கள், இந்த லப்பர்கிட்ட கீழே அந்த டிரைவிங் ஓரத்தில் வந்தால் தான் கிளைடு சீல் லீக்கேஜிங்க.
உங்களுக்கு தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. Sri Sivam Harvester pump gearbox சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய அனைத்து வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடனே கிடைக்கும். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆயில் லீக்கேஜ் ஆன மாதிரி இருக்குது. இந்த மோட்டருக்கும் பக்கத்தில் லீக்கேஜ் ஆன மாதிரி தெரியுது இல்லைங்க. இது வந்து பேக் பிளேட்டுங்க. அப்படியே மோட்டரை கழட்டி விட்டுட்டு சுற்றி ஒரு எட்டு எலன்கி போல்டு இருக்கும், அதை கழட்டிட்டு அப்படியே நம்ம வெட்டுரும்பால லைட்டாக தட்டினீங்கன்னா அந்த பிளேட் வெளியே வந்துடும். உள்ளே ஓரிங் இருக்கும், அந்த ஓரிங்கை ஓரிங் வந்து இருக்கும். அப்படி இல்லை கட்டாயம் இருந்தாலும் அந்த ஓரிங்கை வச்சு ஓரிங்கை பழைய ஓரிங்கை வச்சிருந்தாலும் சரி, இல்லை புது ஓரிங் வச்சாலும் சரி, நல்லா பேஸ்ட்டு ட்ரிபிள் சிக்ஸ் ட்ரிபிள் சிக்ஸில் ரெட் கலர் பேஸ்ட்டை வச்சு அந்த எட்டு எலன்கி போலை டைட் பண்ணிக்கலாங்க. டைட் பண்ணி திருப்பி பழையபடி அந்த எட்டு எலன்கி போல்ட்டையும் டைட் பண்ணிவிட்டு மோட்ரு போல்ட்டையும் டைட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு இந்த லீக்கேஜ் வராது. ஒரு சில பேர் வந்து பார்த்திங்கன்னா இதில் லீக்கேஜ் ஆனாவே கிளைட் சீல் போயிடுச்சுன்னு சொல்லிட்டு கால் பண்ணி கேட்குறாங்க. கிளைடு சீலுக்கு வந்து அப்படி கிடையாதுங்க. பாருங்கள், இந்த இடத்துல அந்த லப்பருக்கு சென்டரில் ஒரு அந்த இடத்துல வந்தால் தான் உங்களுக்கு வந்து லீக்கேஜ். கரெக்டாக பாருங்கள், அந்த லப்பர்கிட்ட ஒரு சில் ஒரு சில்வர் கலர் மாதிரி பாருங்கள், ஒரு லப்பர் இருக்கும். அந்த லப்பருக்கு உள்ளே வந்தால் தான் கிளைடு சீல் லீக்கேஜ்னு அர்த்தங்க. இந்த இடத்துல காட்டுறது பூரா பார்த்தீங்கன்னா தெளிவாக பாருங்கள், இந்த இடத்துல வந்து லீக்கேஜ் பாருங்கள், கச கசன்னு ஆயில் லீக்கேஜ் ஆன மாதிரி இருக்கும். இது வந்து பேக் பிளேட்டுங்க. பாருங்கள், இந்த இடத்துல பேக் பிளேட்டு தான் உங்களுக்கு லீக்கேஜ். இதுக்கு நீங்கள் பயப்பட தேவையில்ல, நீங்கள் கழட்டிட்டு நீங்களே மாட்டிக்கலாம். இதுக்கு ட்ராக்கை கழட்ட தேவையில்ல, கீர் பாக்ஸை கழட்ட தேவையில்ல. மோட்டரில் ரெண்டு போல்ட்டை மட்டும் கழட்டிட்டு மோட்டரை மட்டும் வெளியே உருவிட்டு அந்த எட்டு போல்ட்டு சுற்றியும் வர எட்டு எலன்கி போல்ட் இருக்கும், சிக்ஸ் எம்எம் இருக்கும், இல்லை எயிட் எம்எம் இருக்கும். நீங்கள் அதை மட்டும் கழட்டிட்டு சுற்றியும் அந்த எலன்கி போல்ட்டு எடுத்துகிட்டு நீங்கள் க்ளீன் பண்ணி போட்டு
போட்டுக்கலாங்க. இது உடனே பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வர எல்என்கி போல்டுனுடைய சைஸு பார்த்தீங்கன்னா ஆறுக்கு இருபத்தஞ்சி இல்லைன்னா எட்டுக்கு இருபத்தஞ்சி. ஆமாம், அந்த ரெண்டு போல்டு தான் லேட்டஸ்ட்டு போல்டில் இருக்குங்க. இந்த இந்த சுற்றியும் வர அந்த எட்டு எல்என்கி போல்ட்டை நீங்கள் நீட்டாக கழட்டிட்டு பாருங்கள், இந்த இடத்துல வர அந்த ஆயில் கசியுமே தெரியுது. சுற்றி ஒரு மோட்டரை வந்து ஆல்ரெடி வெளியே எடுத்துருந்துங்க, இல்லைன்னா மோட்டரை தனியாக கூட கழட்டிக்கலாம். ஆனால் சுற்றியும் வர அந்த எட்டு எல்என்கி போல்ட்டை கழட்டிட்டு அப்படியே லைட்டாக கிராஸில் ஒரு வெட்டுரும்பு வச்சு தட்டினீங்கன்னாவே அந்த பிளேட்டு தனியாக வந்துடுங்க. அந்த பிளேட்டில் பார்த்தீங்கன்னா சென்டரில் ஒரு காடியில் ஒரு ஓரிங் இருக்கும். ஒரு சில பேர்த்துக்கு ஓரிங் கட்டாக இருக்கலாம், இல்லைன்னா ஒரு சில பேர்த்துக்கு வந்து ஓரிங் வந்து பல்ஜ் ஆகி கீழே அந்த ஆயிலில் வந்து பல்ஜ் ஆனதுனால கூட உங்களுக்கு லீக்கேஜ் வரதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. இதில் வேறு எந்த கம்ப்ளைண்ட் இல்லைங்க, இது மட்டும் தான். இது கிளைட் சீல் லீக்கேஜ் இல்லைங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் my friends.